கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. பிசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கௌதம் மட்டும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஃபங்க்ஷன் வந்து வச்சே ஆகணும் மாயாவுக்கு, மாயா ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்கிறப்ப, நான் வந்து வெளியில் வந்து போக போகிறேன், பியூட்டி பார்லருக்கு போய் தான் வந்து ரெடி ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த நேரத்தில் எதுக்கு பியூட்டி பார்லர்லாம் போகிறேன், அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு ஜீவா வந்து கரெக்டாக வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. பாட்டி என்ன பாட்டி நீங்களாவது பர்மிஷன் வந்து வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னோன்னே அகிலாண்டேஸ்வரி பாட்டியும் கடுப்பாயிட்டாங்க. மாப்பிள்ளை தான் சொல்கிறாருல, கொஞ்சமாவது அவர் பேச்சை கேளு, அதுவும் இந்த நேரத்தில் நீ வெளியில் போகணுங்கிற அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. மாயா என்னடா அது வெளியில் போய் நம்ம நினச்சதை சாதிக்கலான்னு பார்த்தா இவங்க என்ன நம்மளை எப்படி தடுக்கிறாங்க, அப்புறம் பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கௌதம்லேருந்து எல்லாரும் வந்து, ஏன் மாயா பியூட்டி பார்லர் போகணுங்கிற, இங்கே சொன்னாங்கன்னா வரமாட்டாங்களா? ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்களாம் அப்பாயின்மெண்ட் இருந்தால் தான் வருவாங்க, இல்லாட்டி வரமாட்டாங்க. திடீர்னு கூப்பிட்டா ஃபங்க்ஷனை திடீர்னு தானே வச்சுருக்கீங்க, அதனால தான் வந்து நான் அங்கே போயிட்டா கண்டிப்பாக அவங்க அங்கே தான் இருப்பாங்க, அதான் சூப்பராக ரெடி ஆகிட்டு வரலான்னு பார்க்குறேன், ஃபங்க்ஷன் எனக்கு தானே, நான் தானே ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ அழகாக தானே இருக்கேன்னு சொல்லி ரேணுகாவும் அந்த இடத்துல ஜீவாவும் தடுக்கிறாங்க. அபிஷேக் வந்து போயிட்டு வரட்டும் மாப்பிள்ள, நீங்கள் எதுக்கு தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது, ஜீவா உனக்கு இங்கே நிறையா வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உன்னை பார்த்துக்கிறத விட வேறு எந்த வேலையும் எனக்கு பெருசு இல்லை, வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லும்போது, டிரைவர் யாவது கூட்டிகிட்டு போனேன். கௌதம் வந்து மாயாவுக்கு எப்போதும் போல் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் நான் மட்டும் தனியாக போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, சகுந்தலா வந்து அவள் தான் சூப்பராக கார் ஓட்டுவா, நம்ம இங்கே ஃபங்க்ஷனுக்கான ஆன வேலையை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறப்ப இவ மாட்டுக்கு இங்கே நிம்மதியாக வந்து போயிட்டு வந்துட்டுமே, எங்கே போகிறேங்கிறா, பியூட்டி பார்லருக்கு தானே, நமக்கு தெரிஞ்சவங்க தான், பத்திரமா போயிட்டு வந்துடுவா, அவள் தான் கார் சூப்பராக ஓட்டுவா இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சகுந்தலா வந்து ஓவராக சப்போர்ட் பண்ணுறாங்க. பொண்ணை நீ விட்டு கொடுக்க மாட்டியே, என் பொண்ணை பற்றி தான் எனக்கு நல்லா தெரியுமே, அவள் சொல் பேச்செல்லாம் கேட்பாளா, கேட்கலாம் வாய்ப்பே இல்லை, அதனால தான் நான் இப்படியெல்லாம் சொல்கிறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சரி ஏதோ ஒன்று பண்ணுங்க, போயிட்டு வந்துடுறேண்ணா அப்படின்னு சொல்லும்போது கௌதமும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. மதுமிதானாலையும் நம்ம ஜீவானாலையும் சமாளிக்கவே முடியல. சொல் பேச்சை வந்து கொஞ்சம் கூட கேட்காம கரெக்டாக வந்து மாயா வந்து வெளியில் வந்து அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க மட்டும் காரில் வந்து அவங்க ஃப்ரெண்டு சொன்ன இடத்துக்கு வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. மதுமிதாக்கு ஏதோ ஒரு மனசு வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரியே தோணுது, எதனால நமக்கு இப்படியெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. எப்படியோ நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், ஆனால் நான் என்ன சொல்ல போகிறேன்னு நினச்சாலே வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. ஜீவா ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், எங்கள் அண்ணன் அளவுக்கு மேலே வந்து சந்தோஷமாக வந்து இருக்காப்புல, அதுக்குள்ளேயே வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்சோன்னே ஃபங்க்ஷன் அது இதுங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்ய போகிறேன், நீ வந்து உங்கள் வீட்டுக்கு ஏற்ற பொண்ணாவே இரு, நீ இங்கேருந்து கிளம்பி போ, அப்புறம் உன்னோட கெரியர் வந்து நீ யோசிக்கவே முடியாது, உனக்கு என்ன வயசாச்சு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மாயா வந்து, எனக்கும் நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுடா, ஆனால் எங்கள் வீட்டில் நான் என்னடா சொல்ல முடியும் அப்படின்னு எங்கள் அண்ணன்ட்ட வந்து சின்னதாக ஒரு பொய் சொன்னால் கூட அவங்க கோவப்படுவாங்க தெரியுமா, நீ வந்து கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுக்க. நல்ல வேலைடா இப்படி ஒரு ஐடியா வந்து கொடுத்த, இல்லாட்டின்னு வச்சுக்கேன் எனக்கு எதுவுமே வந்து தோணியிருக்கவே தோணியிருக்காது. உன்னோட யோசனைனால தான் நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து உள்ளே போய் ஒரு ரூம்குள்ளே வந்து ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே மாயாவுக்கு வந்து என்னடா அது இவனை போய் ஹஸ்பண்டுன்னு சொல்கிறதுக்குனா நம்ம சம்மதம் சொல்கிற மாதிரி இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி மாயா யோசிக்கிறாங்க. சம்மதம்னு சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல கஞ்சாடையில் சொன்னோன்னே சம்மதங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஓகே கொஞ்சம் நேரம் வெளியில் வெயிட் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னொன்னே திருப்பி வந்து வெளியில் வந்து மாயாவும் அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டும் வந்து வெளில வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து ஜூஸை வந்து ஊற்றிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் அவங்களுக்கு என்னமோ ஒரு விஷயம் வந்து தோணிக்கிட்டே இருக்குது. அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து ஜூஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சந்தோஷ் வந்து மாதம் வராங்க. இந்தாங்க குழந்தைங்க சாப்பிட்றதுக்கான வெள்ளி தட்டு வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லி பெரிய ஆளுங்க சாப்பிட்ற அளவுக்கு பிரம்மாண்டமான 2 கிலோவில் வந்து வெள்ளி தட்டை எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. டேய் எதுக்குடா இவ்வளோ பெரிய தட்டு அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை நீ தான் வந்து 2 கிலோவில் வந்து வெள்ளி வாங்கிட்டு வர சொன்ன, அதனால தான் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க? நான் வந்து வாங்கினதெல்லாம் இங்கே பாருங்கள், பவுலில் சின்ன ஸ்பூனை வச்சு ஊட்டுற அளவுக்கு தான் நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல காட்டுறாங்க. சந்தோஷ் உன்னோட அறிவு வந்து ரொம்ப மெச்சிக்க வேண்டியதுப்பா. இந்த தட்டை என்ன பண்ணுறது? நீங்கள் பேசாமல் இந்த தட்டில் வந்து கௌதமுக்கு வந்து டெய்லி வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட வேண்டியது தானே, இந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டாலாம் பத்துமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து கிண்டல் பண்ணுறாங்க. பாட்டிங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கௌதமோட செயலை பார்த்து அப்படியே நெகிழ்ச்சி அடைகிறாங்க. இவ்வளோ அன்பு பாசம் வந்து காட்டுறாரே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் மதுமிதாவுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. ஃபஸ்ட்டு ஜீவா வந்து போகக்கூடாதுன்னு சொன்னான். ஆனால் மாயா வாலண்டரியாக வந்து போகணும்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கா. பியூட்டி பார்லருக்கு தானே போகணும்னு நடம் பண்ணா, நியாயப்படி அவளுக்கு தனியாக இருக்கிறதுக்கு போர் அடிக்குன்னா ஜீவாவையும் கூட்டிகிட்டு போயிருக்கணும். ஆனால் ஜீவாவையும் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா. சரி வீட்டில் ஏதாவது வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தாலும் மாயா ஏன் தன்னந்தனியாக வந்து கார் ஓட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஜூஸை வந்து குத்திக்கிட்டே இருக்காங்க டம்ளரில் ஒரு தட்டை வச்சு. அந்த டம்ளரில் வந்து ஃபுல்லாகி தட்டு நிறையா வச்சு அப்படியே வழிய ஆரம்பிச்சிருது அந்த இடத்துல. ஏய் பாரு, அபர்ணா வந்து சொல்கிறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட சந்தோஷ்கிட்ட, அவள் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு பாருப்பா, ஜூஸ் வந்து கீழே போயிட்டுருக்கு. மதுமிதா எதுவும் ஓகேவான்னு சொல்லி கேட்குறாங்க சந்தோஷ். அவள் நல்லா இருந்தால் ஏன்டா இப்படியெல்லாம் செய்ய போகிறா, அவள் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கா. ஆமாம் எனக்கு வந்து இவங்க மேலே மாயா மேலே சந்தேகமாக இருக்குது, அவ ஏன் தனியாக போகணும், யாராவது ஒருத்தரையாவது கூட வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஏ பியூட்டி பார்லரில் ஃபோன் நம்பர் எனக்கு தெரியும்டா, நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன்னு சொன்னோன்னே லைனே வந்து போகல. நம்ம அபர்ணாக்கு பக்கத்தில் தானே இருக்குது, நேரில் போய் கூட்டிகிட்டு வாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சந்தோஷம் வந்து அமுச்சு வைக்கிறதுக்காக வந்து அபர்ணாவும் மதுமிதாவும் பேசுகிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து வந்து நிற்கிறாங்க. கௌதம், ஏய் என் தங்கச்சியை பற்றி என்ன பேச்சு, அவள் அங்கே போயிட்டு நிம்மதியாக வந்துட போகிறா, என் தங்கச்சி எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு அவங்க செய்யறதுக்கு எல்லாமே வந்து சரி சரின்னு தான் நம்ம கௌதம் வந்து சொல்கிறாங்க. கௌதம் எந்தெந்த விஷயத்தில் பேசணுமோ அதில் மட்டும்தான் பேசணும், இந்த மாதிரி விஷயத்துலலாம் நீங்கள் பேசவே கூடாதுன்னு அபர்ணாவும் மதுமிதாவும் சொன்னோன்னே, ஓகே ஓகே நான் சந்தோஷத்தில் இருக்கனால மாயா என்ன செஞ்சாலும் கரெக்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கீங்க சந்தோஷ், அவங்க தான் சொல்கிறாங்களே போய் பார்த்துட்டு வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து போய் பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் செம கடுப்பில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, ஆனால் என்னன்னு தான் எனக்கு தெரியலன்னு சொல்லி தான் சந்தோஷ் கிட்ட சொல்லி அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல டேய் இந்த பேப்பரில் வந்து ஏதோ எழுதியெல்லாம் இருக்கேடா, எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, திருப்பி முதலேருந்து சொல்லாத, நான் உன்னை இங்கே வர வச்சுட்டேன், உள்ளேயும் போயாச்சு, நிறையாவும் பேசியாச்சு, அதுக்கப்புறமும் எதுக்கு திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற, வா எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு முடிவு பண்ணிக்கலாம், முடிவு எடுத்ததை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷ் வந்து அந்த பியூட்டி பார்லருக்கு போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக காரில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அங்கே மாயா இல்லைங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே மாயா இல்லைன்னா சிஸ்டருக்கு சந்தேகம் வந்தது எல்லாம் கரெக்டு தான், வேறு எங்கே போகிறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சந்தோஷம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வீட்டில் வந்து விசேஷத்துக்கு தேவையானதை எல்லாமே வந்து A to Z வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. மாயா மட்டும் கடைசி நேரத்தில் வந்து காணுமே, இவளுக்கு இதே வேலையாக போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டியும் ரேணுகாவும் திங்க் பண்ணுறாங்க. அதுக்கு தான் கூட யாராவது போட்டுன்னு பார்த்தா சகுந்தலா தான் வந்து சரி சரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அவளை தான் கேட்கணும், பார்த்துக்க எப்போதும் போல் உன் பொண்ணு யார் பேச்சும் கேட்காம போயிட்டா, என்னது போயிட்டு டக்குன்னு வர வேண்டியதானு சகுந்தலா யோசிக்கிறாங்க.